அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தன்னை நுட்பமானவன் என்று அல் லத்தீஃபான அல்லாஹ் தெரிவிக்கின்றான். மிக கூர்மையான அறிவுடையவன், மிக நுண்மையாக நுணுகி பார்ப்பவன், மென்மையான உணர்வுள்ளவன், மிக துல்லியமாக அறிபவன் என்றெல்லாம் இடத்திற்கு தகுந்த பொருள்களை நுட்பமானவன் என்ற எவருடைய பார்வையும் அவனை அடையாது. அவனோ யாவற்றையும் பார்க்கின்றான். அவன் எவரின் பார்வைக்கும் அகப்படாத நுட்பமும் தெளிவும் ஆனவன், யாவரையும் அறிந்தவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கின்றான். உடலின் கண்களாலும் அறிவின் கண்களாலும் நுட்பமான இறைவனை ஒருபோதும் பார்த்துவிட முடியாது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை பார்க்க ஆசைப்பட்டு அதை அவனிடம் தெரிவித்தபோது, மூசாவே, உயிருள்ள எந்த பொருளும் என்னை பார்த்துவிட்டால் அது மடிந்து போகும். அதுபோல் உயிரற்ற எந்த பொருளும் என்னை பார்த்துவிட்டால் அது தூள் தூளாகிவிடும் என்று அல்லாஹ் சொன்னதாக தௌராத் வேதம் தெரிவிக்கிறது. இறைவன் தன் ஒளியை துளியளவு வெளிப்படுத்திய தூர்சினா மலை தூள் தூளாகிய விஷயத்தை அல்லாஹ் தன் திருமறையில் தெரிவிக்கின்றார். யாராலும் பார்க்க முடியாத நுட்பமான அல்லாஹ் அவன் படைத்த அனைத்தையும் முழுமையாக பார்க்கின்றார்.
أَلَا يَعْلَمُ مَنْ خَلَقَ وَهُوَ اللَّطِيفُ الْخَبِيرُ.
யாவற்றையும் படைத்தவன் அவற்றை அறிய மாட்டானா? அவனோ உட்கிருபை உடையோனாகவும் யாவையும் வெகு நுட்பமாக அறியக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நுட்பமாக படைக்கும் திறன் கொண்டவன். தான் படைத்தவற்றின் நுட்பங்களையும் நுட்பமாக அறியும் ஆற்றலுடையவன். மரணித்த மனிதனின் உடல் மண்ணோடு மண்ணாக ஆன பிறகு அவன் எவ்வாறு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவான்? அப்படி எழுப்பப்பட்டாலும் எவ்வகையில் அவன் அடையாளம் காணப்படுவான் என்ற கேள்விகளின் மூலம் மறுமை வாழ்வை நம்பாமல் முரண்பட்டு நின்ற மக்கத்து காபிர்களுக்கு அல்லாஹ் விடையளித்தான்.
أَيَحْسَبُ الْإِنسَانُ أَلَّن نَّجْمَعَ عِظَامَهُ؟ بَلَىٰ قَادِرِينَ عَلَىٰ أَن نُّسَوِّيَ بَنَانَهُ.
மனிதனின் மக்கிப்போன எலும்புகளை மறுபடியும் நாம் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று அவன் எண்ணுகின்றானா? அவ்வாறன்று. அவனுடைய விரல் நுனிகளை கூட சீராக்குவதற்கு நாம் வலிமை உள்ளவர்களாவோம் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றார். தனி மனிதனை அடையாளப்படுத்துவதற்காக விரல் ரேகையில் உள்ள வித்தியாசங்களை விஞ்ஞானம் கண்டறிந்தது. உலகில் பிறந்த இருவரின் கை விரல் ரேகைகள் ஒன்றுபோல் இருந்ததற்கான ஆதாரம் உலகில் எங்கும் இல்லை. இதுவே இறைவனின் நுட்பமான படைப்பாற்றலுக்கான மறுக்க முடியாத நற்சான்றாகும்.
يَا بُنَيَّ إِنَّهَا إِن تَكُ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ فَتَكُن فِي صَخْرَةٍ أَوْ فِي السَّمَاوَاتِ أَوْ فِي الْأَرْضِ يَأْتِ بِهَا اللَّهُ ۚ إِنَّ اللَّهَ لَطِيفٌ خَبِيرٌ.
அறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகனுக்கு உபதேசம் செய்யும் போது, நிச்சயமாக அல்லாஹ் வெகு நுட்பமான அறிவுடையோனும் யாவற்றையும் நன்கறிந்தோனுமாக இருக்கின்றான் என்று உணர்வூட்டுவார். இதன் மூலம் நாமும் உணர்வு பெற்று அல்லாஹ்வின் அளவில்லாத ஆற்றல்களை அணுவளவேனும் அறிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும்.